வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் வந்து ஒரு மனு போட்டிருக்காரு. என்ன மனு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து துபாய் போகிறாராம். அதனால் வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து நிபந்தனையை தளர்த்தணுங்கிறாங்க. பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், இந்த தேர்தல் வரும்போது துபாய் போகிறாரு அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏற்கனவே துபாயில் நம்பர் நடிகையும் ரித்தீஷும் சேர்ந்து பலவிதமான முதலீடுகளை செஞ்சிருக்காங்க அந்த அழகு சம்பந்தமான பொருள்கள் விஷயத்தில் அப்படின்னு இடி ஏற்கனவே ஒரு விசாரணையை தொடங்கிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தம்பிகளை வந்து விசாரிக்கலான்னு உச்சநீதிமன்றம் வேற சொல்லிடுச்சு. இப்போ திடீர்னு செந்தில் பாலாஜி தம்பி அங்கே போறாருன்னா இதற்கு காரணம் வந்து நிறையா ஸ்வீட் பாக்ஸ் அங்கே வச்சுருக்காங்க, அந்த ஸ்வீட் பாக்ஸ்லாம் அங்கேருந்து இங்கே வரணும்னா இவர் போனால் தான் வரும் அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள். இன்னொரு பக்கம் நேற்று நீதியரசர் கார்த்திகேயன் அவர்கள் அமர்வில் வந்து இந்த விசாரணை வருது. இந்த விசாரணை வரும்போது என்ன நடந்தது, இந்த விசாரணையில் இன்னைக்கு இடி என்ன கேட்டு போட போகிறாங்க, ஏன்னா இடியுடைய வழக்கறிஞர் ஆஜராகலைங்கிறாங்க. அப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னங்க பணம் வாங்கி தரதா மோசடி பண்ணி கண்டக்டர் டிரைவர் பாவம் அவங்கெல்லாம் கம்மியான சம்பளம் அவங்க வயிற்றுல அடித்து அப்படிப்பட்ட ஒருவர் அவங்க தம்பி இது வரைக்கும் அவர் செந்தில் பாலாஜி சிறைக்கு போயிட்டு வந்துட்டார், தியாகி ஆகிட்டார். அவங்க தம்பி இன்னும் தியாகிலாம் ஆகலை. ஆனால் அவங்க தம்பி வந்து மருத்துவ விடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில தான் போய் மருத்துவம் பார்க்குறேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே நீதியரசர் ஓப்பன் கோர்ட்டில் கேட்ட வார்த்தை என்னன்னா, என்னங்க அமெரிக்காவில் வந்து உங்கள் சொத்து நிறைய வாங்கி போட்டிருக்கீங்களா, அதை பார்க்க போறீங்களான்னு கேட்டார். அப்போ ஒரு கிரவுண்டில் தந்தேன்னா உடல்நிலை சரியில்லைன்னா வேற என்ன பண்ண முடியும், தராங்க. ஏன்னா நீங்கள் பொய்யா சொன்னால் கூட உடல்நிலை சரியில்லைன்னு ஒருத்தர் சொல்லும்போது வந்து கோர்ட் அப்போல்லாம் வந்து உண்மையிலேயே இருக்கா இல்லைன்னு பார்க்க மாட்டாங்க, கொடுத்துட்டாங்க, போயிட்டு வந்தார். இப்போ திடீர்னு கேட்கும்போது பலவிதமான சந்தேகங்கள் ஏற்படுது. சொல்லப்பட்ட தகவல் என்னன்னா, இல்லைங்க இன்னைக்கு வந்து திமுகவுக்கு வேண்டியப்பட்ட மருமகன் இருக்கார்ல அவர், அதனால நம்ம ஜூவியில் வந்து ஐயப்ப பிரமுகர்னு ஒரு பேரை போடுறாங்க. அவர் கோவை தொழிலதிபரோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமான நிலையத்தில் ஓய்வு அறைகள் இருக்குல்ல, ரெஸ்ட் ரூம் இருக்கும். ரெஸ்ட் ரூம்னா நம்ம ஒப்பனை அறை, ரெஸ்ட் ரூம் இல்லை, ரெஸ்ட் ரூமை தாண்டி இன்னொன்று இருக்கும். அதாவது உட்கார்றதுக்கு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்குன்னு ஒரு அறை இருக்கும். விமான நிலையம் போனீங்கன்னா நமக்கு தெரியும். அந்த மாதிரி அதை வந்து பராமரிக்கிற வேலை தான் அந்த நிறுவனம் பண்ணுது. இந்தியா முழுக்க பண்ணுறாங்க, வெளிநாட்டிலையும் பண்ணுறாங்க, டெண்டரில் எடுத்து பண்ணுறாங்க. அதுவும் இவரும் அவரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்களாம். அந்த பிரமுகர் இருக்கார்ல, அவர் மூலமாக பலவிதமான விஷயங்கள் பல நாடுகளில் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த தொழிலதிபர் வந்து எப்படி வந்து மருமகனுக்கு பழக்கம்னா, இந்த தொழிலதிபர் வேலுமணிக்கு பழக்கமா. திடக்கழிவு மேலாண்மை, அதாவது நம்ம மாநகராட்சியில் திடக்கழிவு மேலாண்மையை அதிமுக ஆட்சியில் பெருசாக அவர் பண்ணியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே யாரை பிடிச்சா அந்த வேலை நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சினிமா கினிமானா அதுக்கு ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பிஸ்னஸ்னா இவரை பிடிச்சிருக்காரு. இவரை கூட்டிட்டு போய் பல ஐரோப்பிய நாடுகளில் பெருமளவுக்கு முதலீடுகள் வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் இப்போ டைஅப் ஆயிட்டாங்க. அதனால இப்போ இவர்கள் வந்து பெரிய அளவுக்கான முதலீடுகள் பல நாடுகளில் பண்ணியிருக்காங்க. அந்த முதலீடுகள் அப்படிங்கிறது இங்கே இப்போ நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ஹவாலா அப்படின்னா வந்து பெரிய பிஸ்னஸ். இங்கே நம்ம வந்து கொடுத்தா போதும், அங்கே வந்து நீங்கள் வந்து போயிடும், என்னைக்கு உங்களுக்கு வேணுமோ அங்கேருந்து வரும். இது வந்து பெரிய அளவில் நிறைய அதான் ஹவாலா மோசடிங்கிறது. இது வந்து தடுக்கவே முடியல, பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் இப்போ வந்து நம்ம செல்வ பெருந்தகை ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. செல்வ பெருந்தகை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலைக்கும் செல்வ பெருந்தகை சண்டை வரும்போது அண்ணாமலை கேட்டார், உங்களுக்கு லண்டனில் தான் சொத்து இருக்குது, நான் லிஸ்ட்டை வெளியிட்டுமான்னு கேட்டார். அதுலேருந்து பார்த்தா செல்வ பெருந்தகை ஆஃப் ஆகிருப்பார். ஏன்னா இவங்களுக்கு இந்தியாவை தாண்டி இப்போல்லாம் ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, சுவிஸ் பேங்கில் வச்சுருக்காங்களாம்பா, சுவிஸ் பேங்கில் தெரியுமா விஷயம், என்னப்பா விஷயம், அங்கெல்லாம் போய் இப்போ இந்திய கவர்மெண்ட்டே கேட்டால் கூட ஏங்க எங்கள் ஆளுங்க அக்கௌண்ட் வச்சுருக்காங்கன்னா சொல்ல மாட்டாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்பான சுவிஸ் பேங்கு, அங்கெல்லாம் பல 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 லட்சம் கோடி வச்சுருக்காங்க இந்திய மணி. அதான் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார், வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை நான் கொண்டு வருவேன்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா அந்த அளவுக்கான பணம் புழங்கி இருக்குன்னு கிராமத்தில் சும்மா பேசுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பல நாடுகளில் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மக்கள் எல்லாரும் நம்புவாங்க. நம்ம இல்லைன்னா தான் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஏங்க அடித்த காசு அப்படின்னு தான் பேசுவாங்க. அப்போ பல பேர் வந்து இன்னைக்கு வந்து ஓபிஎஸ்லேருந்து பல பேரை நம்ம சொல்லலாம். பல இடத்துல வந்து அவங்களுக்கு ஜெகத்ரட்சகனுக்கு எங்கே சொத்து இருக்குன்னு அவருக்கே தெரியாது. இப்போ டிஆர் பாலு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார்ல, கப்பல் வந்து எனக்கு வந்து 2 கப்பல் இருக்குது, ஆனால் நான் லோன் போட்டு தான் வாங்கியிருக்கேன், அந்த பணம் யார் கொடுத்தா அப்படின்னா டிஆர் பாலுவோட பையனா. என்னங்க உங்கள் பையன்கிட்டே வாங்கியிருக்கீங்கன்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது, அவர் தான் காசு கொடுத்தாருன்னு தெரியாதுங்கிறார். இந்த மாதிரி தான் திராவிட மாடல் ஓடிட்டு இருக்கு. அப்போ இந்த விஷயம் வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அப்போ துபாய்க்கு நீங்கள் ஏன் போறீங்க அப்படிங்கிற, ஏன்னா இப்போ இடி எப்படி பார்க்கும், துபாய்க்கு இவர் போறார் அப்படிங்கும்போது இன்னொன்று இடி பார்க்கும்னு தெரிஞ்சே இவர் இந்த கோரிக்கை வைக்கிறார். அப்போ வெளியிருந்து பார்க்கக்கூடியவங்க சொல்கிறாங்க, தலைக்கு மேலே வெள்ளம் போயிட்டு இருக்குது, என்ன வெள்ளம், ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏன்றதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே வந்து அமெரிக்காவில் போய் என்னை உடல்நிலையை பரிசோதனை பண்ணேன், அந்த உடலில் வந்து பரிசோதனை பண்ணதில் அமெரிக்கா டாக்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பண்ணதாங்க. பட் இருந்தாலும் இது இன்னொரு செக்கப்புக்கு நான் துபாய் போகிறேன், ஏன்னா பல நாடுகளுக்கு போனால் உடம்பு இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு கூட கேட்கலாங்க, அந்த கிரவுண்டில் கூட கேட்கலாங்க. ஆனால் இடி வந்து இதை வேற மாதிரி தான் பார்க்கும். இடி நீங்கள் வந்து துபாய் போனால் பிரச்சனை பண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டே பண்ணுறாரு அப்படின்னா இடி கிட்ட வேற ஏதாவது ஒரு டீலிங் இருக்குமா? நல்லா யோசனை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் டாஸ்மார்க் வழக்கை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆரை வச்சு இடி உள்ளே வந்தாங்க. இடி என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ ஒரு ஒரு நிறையா உங்கள் ஊரில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வேலூர், திருப்பதி, ஏதோ ஒரு திருப்பத்தூர், சென்னை, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைடுக்கு போவாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. போகும்போது 1000 ரூபா அதிகமாக இருக்கும், இல்லைன்னா 1000 ரூபா கம்மியாக இருக்கும். ஏதோ ஒரு மிஸ்டேக்கில் கேஸ் போடுவாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க. அந்த எஃப்ஐஆர் இருந்தால் தான் இடி உள்ளே வர முடியும். அப்படி வந்த இடி அந்த யார் அந்த குற்றம் சாட்டப்பட்டாரோ அவரை விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு தான் டாஸ்மார்க் ஆஃபீஸ்க்கு போகணும். ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா இடியில் செந்தில் பாலாஜிக்கு நன்மை பண்ணுற மாதிரியே அதாவது மேலே மோடி பிஜேபி சொல்லிட்டாங்கிறதுனால விசாரணையும் பண்ணணும், ஆனால் வந்து செந்தில் பாலாஜி தப்பிக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த ஆட்களை விசாரிக்காமல் நேராக டாஸ்மார்க் அலுவலகத்துக்கு போனாங்க. இவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஈடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு டாஸ்மார்க் நேராக போனால் கோர்ட்டில் கேஸ் நிற்காது, இதை தெரிஞ்சே தான் பண்ணுறாங்களாம். அதனால தான் நிறைய பேரை மாற்றிருக்காங்க. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து ஜெயலலிதா அம்மா வந்து சொத்து வாங்கினாங்க, சொத்து குவிப்பு வழக்கு. ஜெயலலிதா அம்மா சொத்து குவிப்பு வழக்கு ஒரு இடத்துல வந்து பாருங்க, இந்த சொத்தை வந்து ஜெயலலிதா வாங்கியிருக்காங்க, இந்த சொத்து மதிப்பு 40 கோடி அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு எஃப்ஐஆர் போடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கலைஞர் அவர்கள் அவர் கூப்பிட்டு கேட்குறாங்கன்னா, எது எவ்வளோப்பா போட்டிங்கன்னா 40 கோடினாங்களாம். அந்த ஏரியாவில் இப்போ என்ன மதிப்புனா, இல்லை 50 கோடிக்கு போகுது. அதை விட்டுருங்க, கைட்லைன் வேல்யூ எவ்வளோ? இல்லைங்க 6 கோடிக்கு போகுது. கைட்லைன் வேல்யூ போடு, நீ 40 கோடினா கேஸ் நிற்காது. இது கலைஞர். அதனால தான் ஜெயலலிதா அம்மாவுக்கு தண்டனை கிடைச்சிது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சட்டத்தில் பல ஓட்டைகள் இருக்கும்போது அதை வைத்து பல பேர் தப்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே செந்தில் பாலாஜி வச்ச பிரேயர் என்ன என்னமோ பண்ணி பார்த்தார். கடைசியாக என்ன பண்ணார், இந்த கேஸில் வந்து செந்தில் பாலாஜி கணேசன் ஒருத்தர், அவர் தான் அந்த போக்குவரத்து கழகத்தில் தலைவராக இருந்தார். அவரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. இது இந்த அவருக்கு மேலேயும் குற்றச்சாட்டுக்குது. கணேசன் அவர்கள் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி, 3 வாரம் நினைக்கிறேன், 3 வாரத்துக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு போயிட்டு, ஐயா 2 கோர்ட்டில் எங்களுக்கு வழக்கு நடக்குது. ஒன்று வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட கேஸ், இன்னொன்று இடி போட்ட கேஸ். லஞ்ச ஒழிப்புத்துறை கேஸ் நடக்கட்டுங்க, அது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இடி கேஸ் நடக்கக்கூடாது. ஏன்? ஒரே நேரத்தில் 2 கேஸ் நடந்தால் நல்லா இருக்காது. அதாவது எப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்க மேலே போட்ட கேஸ் நடத்தலாமா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இவங்க மேலே போட்ட கேஸை நடத்தக்கூடாது. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்க தான். அப்போ என்ன நியாயம் கிடைக்கும்? நல்லா யோசனை பாருங்க. இதுக்காக உச்சநீதிமன்றம் போய் ஸ்டே ஆர்டர் வாங்கினாங்க. அப்போ என்னன்னா, செந்தில் பாலாஜியை விசாரிக்கக்கூடாது. செந்தில் பாலாஜி வழக்கு நிலுவையிலே இருக்கும். இடி, சிபிஐ எல்லா விஷயங்களும் இன்னைக்கு பிஜேபி கண்ட்ரோல் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய லட்சம் லட்சம் கோடி இருக்குதுங்க, எல்லாத்தையும் விலைக்கு வாங்குவாங்க. இப்போ நினைக்கக்கூடிய விஷயம்னா, நீதிமன்றங்கள் தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. நீதிமன்றம் இருந்ததுனால தான் இவரால் செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனார். மக்களுக்கு நீதித்துறையின் மேலே நம்பிக்கை இருக்கிறது. இப்பவும் செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படிலாம் தப்பிக்கணும், ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் இந்த கேஸ் தொடர்ந்து நடக்கக்கூடாது. அதனால தான் தமிழக அரசு உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு இல்லை, இந்தியாவில் எந்த அரசை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்கல, இந்த திராவிட மாடலை பார்த்து தான் கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சு? என்னங்க 2000 பேரை சாட்சியாக சேர்த்துருக்கீங்க, இதை விசாரிக்கணும்னா ஒரு பெரிய ஸ்டேடியம் வேணும் போல இருக்குது. கேட்டாங்களா இல்லையா? MRK Panneerselvam அவங்க மனைவி வந்து எப்படி சொத்து வந்ததுன்னு கேட்கும்போது விவசாயம் பண்ணி வந்ததுன்னு சொல்லும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? என்னங்க விவசாயம் பண்ணி இவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்கீங்க, இந்த ஐடியாவை இந்தியாவுக்கு சொன்னீங்கன்னா முழுக்க பசுமை புரட்சி ஏற்படும் சொல்லி சிரிச்சாங்களா இல்லையா? அப்போ மேலும் இதை அப்படி தான் பார்க்கணும். இப்போ துபாய் போகிறதுன்னு ரகசியம் என்ன? ஏற்கனவே துபாய் துபாய் இனிமே அதாவது இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் இதுதான் எங்கள் உலகம்னு எடப்பாடி பழனிசாமி பாட ஆரம்பிச்சிட்டார். பால்டாயிலுங்கிற வரைக்கும் பாட ஆரம்பிச்சிட்டார். இப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது இன்னும் பொது வழிக்கு வரவில்லை, கண்டிப்பாக வரும். ஏன்னா நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வரும்போது இடி சார்பில் வழக்கறிஞர் ஆஜராவாங்க, கொடுக்கக்கூடாது சார், இவருக்கு வந்து எதுக்கு இங்கே போறாரு? ஏற்கனவே வந்து பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் அமெரிக்கா போயிட்டு வந்தார்.
ஹார்ட் பேஷண்ட்டு எதுக்கு சார் அடிக்கடி போகிறாரு, என்ன பிரச்சனை என்ன அப்படின்னா அதே அமெரிக்காவுக்கு தானே போகணும், ஏன் இங்கே போகிறாரு? அப்போ ஒவ்வொரு நாடுகளுக்கும் இவர் போகிறதுக்கான காரணம் என்ன? எத்தனை முறை இது வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு? இதுக்கு முன்பு அமெரிக்கா எது, நம்ம துபாய் எதுக்கு போனார்? இவ்வளவும் வரும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லிங்க் இருக்குல்ல, அதே மாதிரி தம்பிகளை வந்து விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இடி விசாரிக்கும். நீங்கள் துபாய் எத்தனை தடவை போயிருக்கீங்க? சரி, துபாய் போகிறதுக்கு முன்னாடிலாம் ஏன் வந்து அசோக்கிட்ட நீங்கள் பேசுனீங்க? இவ்வளவும் வரும். இப்போ எப்படி கரூர் சம்பவத்தில் வந்து அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜிட்ட பேசியிருக்காங்க, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கிட்ட பேசியிருக்காங்க. இதெல்லாம் வருமா வராதா? உப்பு தண்ணா தண்ணி குடிச்சா அவனுங்கிற மாதிரி நிறையா தவறுகள் செய்து விட்டீர்கள். இன்னைக்கு மறுபடியும் ஒரு கேஸ் போடுறீங்க. அதுக்கு என்னென்னா 35-40 லட்ச ரூபா வச்சு வழக்கறிஞர்களை வச்சு வாதிடுறீங்க. செந்தில் பாலாஜிக்கு ஆஜராகக்கூடிய கபில் சிபல் 40 லட்ச ரூபா வாங்குவார். முழு ஊழல் ரோஹித்க்கு அது ஒரு 40 லட்ச ரூபா. அபிஷேக் சிங்வி, இவங்களை இவ்வளோ பெரிய ஹையர் பண்ணி, ஏன்னா நீங்கள் பல பல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, அதற்கு சட்டத்தின் துணையோடு இவங்கெல்லாம் வந்து சூப்பராக வாதாடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் பல லட்சம் பணம் கொடுத்து எப்படியாவது தப்பிக்கணும், மறுபடியும் திராவிட மாடல் ஆட்சி வரணும், மறுபடியும் நீங்கள் அமைச்சர் ஆகணும். திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்தாதான் உங்களுக்கு சில விஷயத்தில் நியாயம் கிடைக்கும்னா, நியாயம் கிடைக்கும்னா வருமானம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. நீதிமன்றம் சரியான ஒரு உத்தரவை போடும் நம்ம உறுதியாக நம்புகிறோம். அநேகமாக துபாய் போவதற்கு காரணம் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. துபாய் போகிறதுக்கான காரணம், துபாயில் போய் நான் துபாய் எப்படி பெரிய லெவலுக்கு ஆயிருக்குதுங்கிறத பார்த்துட்டு அண்ணன்ட்ட சொல்லி அதே மாதிரி வந்து இங்கே வந்து பல விஷயங்களை பண்ண போகிறாரு அண்ணன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப சிரிக்காமல் சொல்லுவாங்க. நம்ம அதை கேட்டுட்டு தான் ஆகணும். மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், சரியான பதிலடி தருவார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.